மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறையில் தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய திமுகவினர் ஹிந்தி மொழி திணிப்பு எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றனர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மங்கைநல்லூர், செம்பனார்கோவில், மயிலாடுதுறை ஆகிய இடங்களில் திமுகவினர் இவ்விழாவை உற்சாகமாக கொண்டாடினர். மயிலாடுதுறை நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திமுக நகர செயலாளரும் நகராட்சி தலைவருமான செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராக அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். இதேபோல மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் பிரபாகரன் தலைமையில் தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழாவை வழக்கறிஞர்கள் இணைந்து கொண்டாடினர்.